ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உனக்கு பிடித்தவர் யாரென்று நான் சொல்லவா தங்கமே? நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நேரமெல்லாம் உனக்கு யார் ஆறுதல் கூறுகிறார்களோ அவரே உனக்கு மிகவும் பிடித்தமான உறவு. யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, யாரை நினைத்து தினமும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாயோ, யார் வந்தால் உன்னுடைய கவலை கஷ்டங்கள் மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரே உனக்கு மிகவும் பிடித்த நபர் தங்கமே. உன்னுடைய உயிர் அவர்தான் என்று நீயே சொல்லும் அளவிற்கு அவருடைய மனதில் நீயும் இடம் பிடித்து விட்டாய். நீ எந்த அளவிற்கு பாசமும் நேசமும் வைத்தாயோ அதே அளவிற்கு பாசமும் நேசமும் உன் துணையிடமிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வைத்து எதையும் எடை போட்டு விடாதே தங்கமே. சூழ்நிலைகள் நிச்சயம் மாறும். அதற்கான நேரமும் காலமும் நிச்சயம் வரும். நான் இருக்கின்றேன் அல்லவா? கடவுள் நான் உன்னை மாற்ற ஒரு நிமிடம் போதும். அனைத்தையும் நான் மாற்றி காமிக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணை உனக்காகவே இருப்பார். உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரே உனக்கு ஆறுதல் கூறப்போகின்றார். உன் கடமைகளை நீ செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். இந்த சிவனப்பாவின் ஆசியோடு அனைத்தும் உனக்கு நிறைவேறும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேற முழுமையான மனதோடு முயற்சி செய் தங்கமே. உன்னால் முடியும் என நம்பு. வெற்றி உன்னை தானாகவே வந்தடையும். நான் இருக்கின்றேன். உன்னுடைய மிக முக்கியமான பிரார்த்தனை ஒன்று இன்னும் இரண்டே மாதத்தில் நிறைவேறப் போகின்றது. நீ நன்றாகவே இருப்பாய். நான் என்றும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு கைவிடப் போவதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? உன் கவலை தற்காலிகமே. விரைவில் உன்னுடைய கவலையை நான் தீர்த்து வைப்பேன். இது சிவனப்பாவின் சத்திய வாக்கு. எல்லாம் இழந்த பின்னரும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று எவன் ஒருவன் நிதானமாக அடியெடுத்து வைக்கின்றானோ அவன் நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவான் தங்கமே. உனக்காக உன் உயிர் இருக்கின்றது. உனக்கு மிகவும் பிடித்தவர் நீ நேசித்த நபர் மட்டுமே. ஓம் நமச்சிவாய்.